Purananuru padal. ஏணி வருந்தின்று! பாடியவர்: பரணர். திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. மீன் நொடுத்து நெல் குவை மிசை யம்பியின் மனைமறு குந்து மனை கவைஇய கரிமூ உடையாள் கலி சும்மிய கரைகலக் குருந்து கலன் தந்த பொற் பரிசம் கழித் தோணியான் கரைசேர்க் குந்து மலை தாரமும் கடல்தாரமும் தலை பெய்து வருநர்க்கு ஈயும் புனலங் கள்ளின் போலந்தார் குட்டுவன் முழங்கு கடல் முழவின் முசிறி யன்ன. நலஞ்சால் விழுப்பொருள் பணிந்து கொடுப்பினும் புரையர் அல்லோர் வரையலள் இவள் எனத் தந்தையும் கொடாதன் ஆயின் வந்தோர் வாய்ப்ப இருத்த ஏணி ஆயிழை வருந்தின்று கொல்லோ தானே பொருந்து உயிர்த்து இடைமதில் சேக்கும் புரிசை படைமயங்கு ஆரிடை நெடு ஊரே. மீனை நிரப்பிக்கொண்டு ஆற்றில் செல்லும் அம்பி நெல்லை நிரப்பிக்கொண்டு வீடு திரும்பும். வீட்டில் இருக்கும் மிளகு மூட்டைகள் அந்த அம்பியில் கடறகரைக்கு கொண்டு செல்லப்படும். கப்பல் கலங்களில் கொண்டுவரப்பட்ட பொன் கழியில் செல்லும் தோணியால் கரைக்கு கொண்டுவரப்படும். இப்படி மலைச்செல்வமும் கடல் செல்வமும் சேர்த்து வைத்து கொண்டு வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்குபவன் குட்டுவன். அவன் புனல் போலக் கள் தருபவன். பொன்மாலை அணிந்தவன். அவன் ஊர் முசிறி. இந்த முசிறிதான் மேலே சொன்ன வளங்களைக் கொண்டது. இந்த முசிறியில் உள்ளது போன்ற பெருஞ்செல்வத்தை பணிவுடன் அவளுக்கு பரிசமாகத் தந்தாலும் அவள் தந்தை அவளை திருமணம் செய்து கொடுக்க மாட்டான். இப்படிப்பட்ட நிலைமை. இப்படி இருந்தால் பெண் கேட்டு வந்தவர்கள் விடுவார்களா? அவளது தந்தையின் கோட்டை மிதிலின் மீது ஏணியைச் சாத்தினர். பருந்து கூட பறக்க முடியாமல் இடைமதிலிலே அமர்ந்து பெருமூச்சு விடும் அந்த மதிலில் ஏணி சாத்தினர். அந்த ஊரையே வளைத்து கொண்டு படைகள் மோதிக் கொள்கின்றன. இந்த ஊரின் நிலைமை இப்படியா ஆக வேண்டும்? குட்டுவன் என்னும் வள்ளல் முசிறி நகரின் தலைவன். அவன் மலை கடல் செல்வங்களைச் சேர்த்து அனைவருக்கும் வழங்கினான். அந்நகரில் பெருஞ்செல்வம் இருந்தும் ஒரு பெண்ணை மணக்க முடியாத நிலை இருந்தது. அவளை மணக்க வந்தவர்கள் அவளது தந்தையின் மிதிலைக் கோட்டையை முற்றுகையிட்டுப் போரிடுகின்றனர். இதனால் அந்நகரம் போர்க்களமாக மாறியது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.